Welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆட்டு ஈரல் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருந்தேங்க. பையனும் கேட்டுட்டு இருந்தான், எங்கள் வீட்டில் அவரும் கேட்டுட்டு இருந்தார். சரின்னு சொல்லி 1/4 கிலோ மட்டும் வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அவங்க 2 பேரும் தான் வீட்டில் அந்த ஈரல் ஆட்டு ஈரல் சாப்பிடுவாங்க. நான் nonveg சுத்தமாக சாப்பிட மாட்டேன். பிள்ளைங்க வந்து 2 பேருமே வந்து ஆட்டு இறைச்சி சாப்பிட்றதில்ல. அதனால நான் வந்து இந்த ஈரல் வந்து 1/4 கிலோ அளவு மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ அதை கழுவி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வெங்காயம்னு பார்த்திங்கன்னா ஒரு 5 மீடியம் சைஸில் வெங்காயம் எடுத்து பொடியாக நறுக்கிக்க போகிறேன். நல்லா காரசாரமாக இந்த தொக்கு வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இட்லி சுட சுட இட்லியோடு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்குங்க. இப்போ பொடியாக வெங்காயம் நறுக்கி வச்சாச்சு. இப்போ நம்ம ஈரலை தாளிக்க ஆரம்பிச்சிடலாம். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக தான் செய்ய போகிறேன். தேங்காய்லாம் எதுவுமே அரைச்சி ஊற்ற போகிறது இல்லைங்க. அப்புறம் தேங்காய் எண்ணெயில் இந்த ஈரல் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேண்டாம் அப்படின்னா நீங்கள் நார்மலாக குக்கிங் ஆயில் என்ன யூஸ் பண்ணுறீங்களோ அதையே நீங்கள் சேர்த்துக்கலாம். தேங்காய் எண்ணெய் போது கொஞ்சம் மணமாக இருக்கும். நம்ம தேங்காய் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த பரட்டல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடானதும் பொடியாக நறுக்கின வெங்காயமும் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து நிறம் மாறுற அளவுக்கெல்லாம் வதக்கக்கூடாதுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் தான் nonveg சாப்பிட மாட்டிங்களே, அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்காதீங்க. ஆல்ரெடி நான் வந்து நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். நான் nonveg எல்லா இதுவுமே சாப்பிட்டுட்டு இருந்தது தான். இப்போ 1 இயராக நான் வந்து எந்த முட்டை கூட சாப்பிட்றதில்ல. ஃபுல்லாக veg ரெசிபிஸ் தான் சாப்பிட்றாங்க. எனக்கு nonveg வந்து சாப்பிட பிடிக்காமல் போயிடுச்சு. அதனால் நான் சாப்பிட்றத நிப்பாட்டிட்டேன். இப்போ வெங்காயம் வந்து இந்த பாதி அளவு தான் வதங்கணும், நிறம் மாறுற அளவுக்கு வதங்கக்கூடாதுங்க. இப்போ இந்த வெங்காயம் பாதி அளவு வதங்கினோன்னே தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு ஈரலை சேர்த்துக்கோங்க. ஏன் அப்படின்னா நம்ம வந்து இதில் நிறைய தண்ணி ஊற்றியெல்லாம் வேக வைக்கக்கூடாது. இது சீக்கிரம் வெந்துடும். உங்களுக்கு 10 நிமிஷத்தில் இந்த ஈரல் கிரேவி வந்து ரெடி ஆகிடுங்க. அதனால் அந்த நம்ம வதக்க வதக்கவே ஈரல்லேருந்து தண்ணி விட்டு நல்லா வெந்து வந்துடும். அதனால் நிறைய தண்ணியெல்லாம் தேவைப்படாது. 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து விட்டுட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ராஸ்மெல் போகிற அளவுக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்கி விடலாம். வதக்கும் போதே அந்த ஈரலும் சேர்ந்து நல்லா தண்ணி விட்டு வதங்கி வருங்க. நான் வந்து எப்போவுமே ஹோம்மேடு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் யூஸ் பண்ணுவேங்க. 100 கிராம் அளவுக்கு இஞ்சினா 100 கிராம் அளவுக்கு பூண்டு எடுத்துகிட்டு ரெண்டையும் ஒன்றா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சி டப்பாவில் சேர்த்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுடுவேங்க. ஆயிலெல்லாம் எதுவுமே சேர்க்க மாட்டேன். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ராஸ்மெல்லாம் போயிடுச்சு. முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேமுக்கும் ஹை ஃப்ளேமுக்கும், அதாவது மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. மஞ்சத்தூள் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காரம் வந்து நீங்கள் உங்களுக்கு எப்படி தேவையோ அந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம அந்த தண்ணி விட்டு இன்னும் பாதி அளவு வேகிறதுக்கு மஞ்சத்தூளை சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க.
இந்த மாதிரி நீங்கள் அந்த எண்ணெயிலே வதக்கி விட்டு செய்யும்போது ஈரலில் சில பேருக்கு சொல்லுவாங்க அந்த மாவு மாதிரியான ஒரு ஸ்மெல் வருது அப்படின்னு. ஆனால் இந்த மாதிரி வதக்கி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்மெல் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு அப்படியே அசல் மட்டன் கறி சாப்பிட்ட மாதிரியே இருக்குங்க. கறி துண்டோட அந்த இதுதான் இருக்கும், ஈரலோட டேஸ்ட் உங்களுக்கு கம்மியாக இருக்கும். இந்த மாதிரி வதக்கி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அடிக்கடி இந்த மாதிரி கிளறி விட்டுக்கணும். ஏன்னா நம்ம அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். தண்ணி எதுவும் சேர்க்கலை இல்லையா? இந்த மாதிரி நல்லா சுருண்டு வரும். இப்போவே பார்த்திங்கன்னா ஈரல் பாதி அளவுக்கு வெந்திருக்குங்க. கரண்டி வச்சு நசுக்கி பார்த்திங்கன்னா தெரியும் ஈரல் வெந்திருக்கும். இப்போ மசாலா ஜாமான்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஹோம்மேட் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஏன்னா குவான்டிட்டி வந்து 1/4 கிலோ தான், அதனால் அளவாக தான் மசாலாலாம் சேர்க்கணும். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா காரில் அடிக்க ஆரம்பிச்சிடும். நான் எடுத்திருக்க ஸ்பூன் அளவும் பாருங்கள், நான் அதுக்கு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே தனி மல்லித்தூள் 1/2 ஸ்பூன் சேர்த்தா போதும். இதுலேயே மட்டன் குழம்பு மசாலாத்தூள் சேர்த்துக்கலாங்க. 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்தா போதுங்க. சேர்த்துட்டு இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாவெலாம் ஒன்று போல் கலந்து விடலாம். மிளகுத்தூள் பொடி பண்ணினது அதுவுமே ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இந்த மிளகுத்தூளோட வாசத்துக்குமே அந்த மசாலாவோட வாசத்துக்கும் இந்த ஈரல் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். நீங்கள் சாப்பாட்டில் சுட சுட சாதத்தில் அப்படியே இந்த ஈரல் கிரேவி போட்டு நீங்கள் பிசைஞ்சு அப்படியே சாப்பிட்லாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை ரசம் வச்சு சாப்பாடு வச்சு பக்கத்தில் இதை வச்சு கூட நீங்கள் சாப்பிட்லாம். சப்பாத்திக்கெல்லாம் கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். சில சமயங்களில் சப்பாத்திக்கு என்ன செய்கிறதுன்னு யோசனை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஈரல் வாங்கிட்டு இந்த மாதிரி பரட்டி வச்சு நீங்கள் வச்சு கொடுங்க. வீட்டில் எல்லாருமே பாராட்டுவாங்க, சூப்பராக இருக்குதுன்னு சொல்லி. 2 சப்பாத்தி சாப்பிட்ற இடத்துல 4 சப்பாத்தி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், ஈரல் எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், பாதி அளவுக்கு கட்டாயிருக்குது. இன்னுமே கொஞ்சம் வேகணும், வேகட்டும். இப்போ ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். நிறையா தண்ணி சேர்த்துற வேண்டாம். ஏன்னா மசாலா சேர்த்ததுக்கப்புறம் அந்த மசாலாவோட ராஸ்மெல் போகணும் இல்லையா, அதனால் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். 1/4 டம்ளருக்கும் குறைவாக தான் நான் தண்ணி சேர்த்துருக்கிறேன். ஏன்னா பாதி அளவு ஈரல் வந்து வெந்துடுச்சு, முக்கால் பங்கே வெந்துடுச்சு. அதனால் நமக்கு ரொம்பலாம் கொலையெல்லாம் வேணுங்கிறது இல்லை. அதே சமயத்தில் நம்ம அப்படியே எடுத்து வச்சு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் கிரேவி பண்ணுறோம்.
இப்போ நல்லா ஒன்று போல் பெரட்டி விட்டுட்டு இந்த தண்ணி கொஞ்சம் சுண்டுற அளவுக்கு நம்ம ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. மணக்க மணக்க ஈரல் கிரேவி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் இந்த ஆட்டு ஈரல் கிரேவி இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நல்லா இந்த மாதிரி பரட்டி விட்டுட்டு கடைசியாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் மேலாப்பில் தூவி விட்டுக்கோங்க. பாருங்கள், கரண்டியில் மசிக்கவும் நல்லா துண்டாயிடுச்சு பாருங்கள். ஈரல் நல்லா வெந்துடுச்சு. உங்களுக்கு இந்த கிரேவி பிடிச்சிருந்தனாலும் நண்பர்களுக்கு அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க எல்லா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ரொம்பவே நன்றிங்க. மேலாப்பில் கொஞ்சமாக மல்லி இலையை தூவி விட்டுக்கோங்க. தூவி விட்டுட்டு மிளகு தூளும் தூவி விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி ஒரு 5 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணுங்கள். சாப்பாட்டோடு வச்சு சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கவே நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக எந்த ஒரு ஸ்மெல்லும் இல்லாமல், அதாவது ஈரல்னாலே சில பேருக்கு அந்த மாவு ஸ்மெல்லுன்னு சொல்லி தான் சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கட்டாயம் சாப்பிடுவாங்க. சுவையான ஈரல் கிரேவி ரெடி ஆகிடுச்சுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் கழித்து சர்வ் பண்ணலாம். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.